நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பேன், அது நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் பக்கம் ஒரு சில பழமொழிகள் சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கும் இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்திற்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. சோ அது என்ன தொடர்பு அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Suresh gopi இருக்கார் இல்லையா, நடிகர் Suresh gopi, அவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பை தூக்கி சொருகி இருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, நம்ம மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய praful பட்டேல் சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவரும் கூட என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பை தூக்கி சொருகியிருக்காரு. நேற்றுலாம் எல்லாருமே அமைச்சர் பதவி ஏற்றிருக்காங்க. ஆனா இலாக்காக்கள் ஒதுக்கப்படுவதற்கு முன்பாகவே மோடி அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை வந்து ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்குது. சோ Suresh gopi அவர்கள் என்ன விதமான ஆப்பை சொருகியிருக்காரு அப்படின்றத பார்க்க போறோம். அதே மாதிரி நம்ம praful பட்டேல் அவர்கள் என்ன விதமான ஆப்பை சொருகியிருக்காரு அப்படின்றத பார்க்க போறோம். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பே, அது நோகாம் நோண்டி தின்றது தொன்னையப்பேன்னு சொன்னோம் இல்லையா, அந்த பழமொழிக்கான அர்த்தங்கள் என்ன, அதுக்கும் அரசியல் களத்திற்கும் இருக்க தொடர்புகள் என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியிலும் அந்த டீட்டெயிலா பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல Suresh gopi அவர்கள் என்ன விதமான ஆப்ப சொருகிருக்கார் அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி praful பட்டேல் வந்து என்ன ஆப்ப சொருகிருக்கார் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். முதல்ல அந்த praful பட்டேல் யாரு? அவர் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துல தேசியவாத காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியினுடைய ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அவர் தான் வந்து praful பட்டேல். முதல்ல praful பட்டேல்னா யாருன்றத நான் சொல்லிடுறேன். அதாவது சில தினங்களுக்கு முன்பாக அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா 180 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை, praful பட்டேலுடைய சொத்துக்களை வந்து முடக்கம் பண்றாங்க. அதாவது மும்பையில சிஜே ஹவுஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்ல 12வது தளத்தையும் 15வது தளத்தையும் நம்ம அமலாக்கத்துறை என்ன பண்றாங்கன்னா ரைட் பண்ணி அதை வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. 180 கோடி சொத்து மதிப்புள்ள அந்த தளங்களை வந்து பிளாக் பண்ணிடுறாங்க. அவங்க எதற்காக பிளாக் பண்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த praful பட்டேலுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு கம்பெனி நடத்துறாங்க. அந்த கம்பெனியுடைய பெயர் வந்து மில்லனியம் டெவலப்பர் அப்படின்னு சொல்லி கம்பெனி. இந்த கம்பெனி தான் அந்த சொத்துக்களை வாங்குறாங்க. அதாவது இந்த 15வது தளத்தையும் 12வது தளத்தையும் அந்த சொத்துக்களை வாங்குறாங்க. இந்த சொத்துக்களை யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க அப்படின்னா, தாவூத் இப்ராஹிம் சொல்லி ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, அந்த தாவூத் இப்ராஹிமுடைய கூட்டாளி ஒருத்தர் இருக்காரு. அந்த கூட்டாளியினுடைய இரண்டாவது மனைவி, அந்த இரண்டாவது மனைவிட்டு இருந்து தான் சொத்துக்களை வந்து வாங்குறாங்க. சோ தாவூத் இப்ராஹிம் அப்படின்னா நமக்கு யாருன்னு தெரியும். சோ தாவூத் இப்ராஹிமுடைய கூட்டாளியினுடைய இரண்டாவது மனைவி அவங்ககிட்ட இருந்து சொத்தை வாங்கினால இது ஒரு விதமான சட்டவிரோத சொத்துக்களா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அமலாக்கத்துறை என்ன பண்றாங்க, நம்ம praful பட்டேல் மேல வந்து வழக்கு போட்டு அந்த சொத்துக்களை வந்து முடக்கம் பண்றாங்க. சோ இந்த நிலைமையில தான் 180 கோடி மதிப்புள்ள அந்த சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்குனது தவறு அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்குது. நம்ம காங்கிரஸ் தேர்தல் காலகட்டத்துல, பிரச்சார காலகட்டத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாங்க தெரியுமா, வாஷிங் மிஷின் பாஜக சொன்னாங்க இல்லையா? சோ அதுக்கு ஏத்த மாதிரிதான், அதாவது பாஜக கூட இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, அவங்களுடைய குற்ற வழக்குகள் எல்லாமே சரி செய்யப்படும், வாஷிங் மிஷின்ல போட்டு கரையில்லாத நபர்களாக மாத்திருவாங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க இல்லையா? சோ அதான் தற்போது நடந்திருக்குது. சரி, சோ இவர் தான் praful பட்டேல். இந்த praful பட்டேல் அவர்களுக்கு தான் என்ன பண்ணிருக்காங்க, நேற்றைய தினத்துல பாஜக வந்து அமைச்சர் பதவி வந்து கொடுத்திருக்காங்க. அதுவும் என்ன பதவி, இணை அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு டம்மி பதவியை கொடுத்திருக்காங்க. சோ அதனால தேசியவாத கட்சியில இருக்கிற அந்த உறுப்பினர்களும் சரி தொண்டர்களும் சரி அவங்க எல்லாம் மிகப்பெரிய கடுமையான அதிருப்தியில வந்து இருக்காங்களாமா. அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எங்களுக்கு நீங்க இணையமைச்சர் பதவியெல்லாம் வேணாம், நாங்க வந்து கேபினெட் தானே உடனே நம்ம கேட்டோம், நாங்க நீங்க கேபினெட் கொடுங்க நாங்க வாங்கிக்கிறோம், எங்க இணையமைச்சர் பதவி வேணாம் அப்படின்னு சொல்லி பதவியை ராஜினாமா செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் எல்லாமே வெளியாயிருக்குது. ஏன்னா praful பட்டேல் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய கேபினெட் பதவியில வந்து இருந்தவர். ஸோ கேபினெட் பதவியில இருந்தவரை வந்து நீங்க இணையமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற டம்மி பதவி கொடுக்கறதுனால அவங்க வந்து மிகப்பெரிய அதிருப்தி வந்து அடைஞ்சிருக்காங்களாமா. ஸோ அதனால பாஜகவுடைய அமைச்சரை வந்து ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்குது. மேபி எது வேணா நடக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த செய்திகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் praful பட்டேல் அவர்கள் நம்ம மோடி அரசாங்கத்தை சொருகிய ஒரு ஆப்பு. ரெண்டாவது Suresh gopi இருக்கார் இல்லையா, அவரும் இதே ஆப்பா சொல்லியிருக்காரு. Suresh gopi யாரு? அவர் வந்து நம்ம கேரளா மாநிலத்தை திருச்சூர் பகுதியில போட்டி போட்டு வெற்றி பெற்ற ஒரு நடிகர், அவர் வெற்றி பெற்றவர். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேற்றைய தினம் அவருக்குமே ஒரு இணையமைச்சர் பதவி வந்து கொடுத்திருக்காங்க. அவர் பதவி ஏத்துட்டாரு. ஆனா இன்றைய தினம் அவர் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு இது இணையமைச்சர் பதவியில வேணாங்க, நான் மறுபடியும் சினிமா துறைக்கு போக போறேன், நான் அங்க போய் நான் மக்கள் அங்க சினிமா துறையில போய் சினிமா நடிக்க போறேன், நான் வந்து வெறும் எம்பியாவே இருந்து மக்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிறேன், அதனால எனக்கு இந்த இணையமைச்சர் பதவி வேணாம் அப்படின்ற மாதிரி Suresh gopi என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம மோடி அரசாங்கம் மிகப்பெரிய ஆப்பத்துக்கு சொல்லியிருக்காரு. சோ இதன் மூலமாக என்னன்னா நம்ம பாஜகவுடைய அரசாங்கம் வந்து ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்குது, அமைச்சரவை ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்குது. இந்த இடத்துல நம்ம ஒரு சில கேள்விகள்லாம் கேட்க வேண்டிய தேவைகள் இருக்கு. praful பட்டேலை பத்தி நம்ம கவலை கிடையாது, அவர் வந்து ஒரு வடமாநிலத்தை சார்ந்தவர், அவங்களுடைய அரசியல் களம் எப்படி வேணா இருக்கலாம். ஆனா நம்ம கேரளால ஒரு நடிகர் நம்ம Suresh gopi இருக்கார் இல்லையா, அவரை பார்த்து ஒரு சில கேள்விகள்லாம் கேட்கணும். அதாவது இவர் வந்து தேர்தலில் நிற்பதற்கான காரணங்கள் என்ன, மக்களுக்கு ஏதாவது சேவைகள் செய்யலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தான் நின்றுருப்பீங்க. அங்க வாக்களிச்ச மக்களும் கூட எதன் அடிப்படையில் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? ஒண்ணு, உங்களுடைய முகம் தெரிந்த நபர், சினிமாக்கள் நீங்க நல்ல கேரக்டர் நடிச்சிருந்திருக்கலாம், சோ உங்களுடைய குணாதிசயங்கள் வந்து அது மாதிரியே கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் உங்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க, நீங்க எப்படியாச்சும் மக்கள் ஏதாவது செய்வீங்க அப்படின்னு சொல்லி. சோ அப்படி இருந்த போதும் கூட பாஜக ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்திருந்த போதிலும் கூட எனக்கு அந்த அமைச்சர் பதவி வேணா, நான் வெறும் எம்பியாவே நான் தொடர்றேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்களித்த மக்களை நீங்க ஏமாற்றுவதாக அர்த்தம். ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுமே தான் வந்து சமூக வலைத்தளங்களையும் சரி இடதுசாரி சிந்தனையாலும் சரி நிறைய கருத்துக்கள்லாம் தூக்கி முன் வச்சாங்க. பாஜக எப்பயுமே வேட்பாளர் எப்படி தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா மக்களுக்கு சேவை பண்ணுவதற்காக தேர்ந்தெடுக்காது, மக்கள் மூலமா அறியப்பட்ட நபர்களை வச்சு அந்த மக்களுடைய வாக்கு வங்கிகளை ஆட்டையை போடலாம் அப்படின்ற காரணத்துக்காக மட்டும்தான், வேற எந்த காரணமும் கிடையாது. அந்த மாதிரி காரணத்துக்காக மட்டும்தான் முகம் தெரிந்த நபர்களா வந்து நீங்க தேர்ந்தெடுப்பாங்க. சோ பாஜகவும் என்ன பண்றாங்க, மக்களை ஏமாத்திருக்காங்க. அதே மாதிரி Suresh gopi என்ன பண்ணிருக்காரு, மக்களை ஏமாத்திருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். சோ வந்து நடிகர்களுக்கு வாக்களிப்பது என்பது மிகப்பெரிய மடச்சாம்பானித்தனம் அப்படின்றத நம்ம இந்த காணொலியில பதிவு பண்ணலாம். ஏன்னா களம்னா என்னன்றதை அறியாத ஒரு நபர்கள்ட்ட போய் நீங்க வாக்களிச்சு ஜெயிக்க வச்சிருக்கீங்கன்றதே மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம் அப்படின்றத வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். சரிங்களா? சரி, இதெல்லாம் ஓகே. இதுதான் நம்ம பாஜக அரசாங்கத்துக்கு நம்ம praful பட்டேலும் அதே மாதிரி நம்ம சுரேஷ் கோபியும் சொரிய ஆப்பு. நான் ஒரு பழமொழி சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்ல, வேலி போட்டு வெள்ளாம பண்றது வெண்ணையப்பேன், அதை நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பேன்னு சொன்னேன் இல்லையா? அதாவது ஒண்ணும் கிடையாதுங்க. கஷ்டப்பட்டு ஒருத்தன் என்ன பண்ணுவான்னா வந்து அப்படி நிலங்களை உழுது பயிரெல்லாம் செஞ்சு அந்த பயிர்கள் வந்து எந்த ஒரு பிராணிகளும் சாப்பிட்டு விடக்கூடாது என்பதற்காக, அந்த பயிர்கள் நாசம் செய்து விடக்கூடாது என்பதற்காக, இல்லாட்டி மனிதர்களே வந்து நாசம் செய்து விடக்கூடாது என்ற காரணத்தை என்ன பண்ணுவாங்கன்னா வேலிகள்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளாமை பண்ணுவாங்க, விவசாயம் எல்லாம் பண்ணி இது பண்ணுவாங்க. ஸோ வேலி போட்டு வெள்ளாமை பண்ற வெண்ணையப்பேன். ஆனா வந்து அதை ஈஸியா வந்து சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க, எந்த விதமா உழைப்புகளுமே செலுத்தாம அறுவடை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இதான் வந்து வேலி போட்டு வெள்ளாமை பண்ற வெண்ணையப்பேன், நோகாம நோண்டி தின்றது தொன்னையப்பனா அப்படின்ற மாதிரி பழமொழி. இது எதற்காக சொல்றேன் அப்படின்னா, நீ இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்தை எடுத்துங்க. நேற்று ஃபுல்லா பாஜக வந்து அமைச்சர் பதவி வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. சமூக வலைத்தளங்களும் கூட நிறைய நபர்கள் என்ன பண்றாங்கன்னா, தமிழகத்தை சார்ந்த 3 நபர்களுக்கு வந்து அமைச்சர் பதவி அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. எல்முருகன் வந்து நம்ம நீலகிரியில வந்து போட்டி போட்ட நபரு, நல்லா மேடு பள்ளங்கள் இறங்கி ஏறி இருப்பாரு, மக்கள்கிட்ட பேசியிருப்பாரு, தொண்டத்தனையே கத்திருப்பாரு, பத்திரிக்காளர் கேட்கிற கேள்விகள்லாம் பதில் சொல்லியிருப்பாரு. பதில் சொல்ல முடியாம திக்கி திணறிய சம்பவங்களும் நடந்திருக்குது. சோ மக்களை ஏதாச்சும் ஒரு வகையிலாச்சும் எல்முருகன் வந்து நம்ம அணுகி இருக்காரு. அவர் இருக்கிற கட்சி வந்து ஒரு நாசமான கட்சி, அவருமே ஒரு தற்குறி தான். பட் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு வகையில வந்து என்ன பண்ணிருக்காரு, மக்களை வந்து அணுகி இருக்கிறாரு. ஆனா எந்த விதமான மக்கள்கிட்ட தொடர்புகளுமே இல்லாத 2 நபர்களுக்கு பதவி தூக்கி கொடுத்திருக்காங்க. அதுவும் அமைச்சர் பதவி தான் கொடுத்திருக்காங்க. நாளைக்கு அவங்க 2 பேர் தான் கேபினட் பதவி வந்து வரப்போகுது. அப்ப எந்த விதமான உழைப்புகளுமே செலுத்தாம, தேர்தல் களத்துக்கே போகாம, மக்களை சந்திக்காம, மக்களுடைய கைகளை தொட்டு பார்த்து அவருடைய உணர்ச்சிகளை உணராம, எந்த விதமான ஒண்ணுமே இல்லாம அவங்களுக்கு டைரக்டா அவங்களுக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குது, ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குது அப்படின்னா அதுக்கான காரணங்கள் என்ன? அதுக்கான காரணங்கள் என்னன்னா, இந்த நாட்டுல நிறுவப்பட்டிருக்க சனாதன கட்டமைப்புகள் தான். பூநூல் என்று சொல்லப்படுகின்ற ஒரே ஒரு குவாலிபிகேஷன் மட்டும்தான். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்திய நாட்டினுடைய அரசியலும் சட்டத்தின்படி நம்மளாம் கஷ்டப்பட்டு போட்டி போட்டு எப்படியாச்சும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு அரசியல் அதிகாரத்துக்காக போட்டி போட்டுக்கு இருக்கோம். ஆனா எந்த விதமான உழைப்புகளுமே செலுத்தாம ஒரு நபர்கள் ஈஸியா பதவிகளை வாங்கிட்டு போயிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நம்முடைய தலையா எதிரி வந்து யாரா இருக்கிறாங்க? நமக்கு வந்து ஒவ்வொரு நபர்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துங்க, ஒவ்வொரு ஜாதிக்கும் வந்து ஒவ்வொரு ஆண்ட பரம்பரை பெருமைகளை கூறி நீங்க ஆண்ட பரம்பரை பெருமைகளை பத்தியே கடைசி வரைக்கும் விவாதங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. உன் ஆண்ட பரம்பரை பெருமை பெருசா, என்னுடைய ஆண்ட பரம்பரை பெருமை பெருசா? இப்ப புதுசா ஒருத்தன் நுழைஞ்சிருக்கான் குடியாரன் சீமானு, அந்த என்ன பண்றாப்புல, அவரும் அதான் சொல்றாப்புல, குடி பெருமை, ஓங்குடி பெருசா ஏங்குடி பெருசா. சோ ஆண்ட பரம்பரை பெருமை, குடி பெருமை பெருமை, இந்த மாதிரி ஒரு பெருமைகளா நீங்க பேசி அதுக்குள்ளேயே நீங்க முடங்கி போங்க, அதுக்குள்ளேயே விவாதங்கள் மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க. நாங்க ஈஸியா எந்த விதமான போட்டிகளும் போடாம நாங்க உச்சபட்ச பதவியில இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஈஸியா எளிதா மேல போய்கிட்டே இருக்கிறாங்க. 40 எம்பிகள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போய் என்ன பண்ண போறாங்க என்ன பண்ண போறாங்க கேட்டாங்களே, 40 எம்பிகள் வந்து எத்தனை இடத்துல வந்து எதிர்கட்சியா செயல்பட்டு இருக்காங்க. ஓபிசி மக்களோட இடஒதுக்கீடு சம்பந்தமாக திரும்ப அவர்கள் பேசியிருக்காரு. சிறுபான்மை மக்களுக்கு வந்து ப்ரீமெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை வந்து பாஜக அரசு தடை செய்த பொழுது வந்து தமிழ்நாட்டு எம்பிகள் தான் கேட்டாங்க. சிஏ சட்டத்துக்கு எதிராக போராடிய கட்சி தமிழ்நாட்டு கட்சிகள், எதிர்த்து வாக்களிச்ச கட்சிகள் வந்து தமிழ்நாட்டு கட்சிகள். அதுல வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாமக விட்டுருங்க, மித்த இருக்கிற இதை இப்ப ஜெயிச்சு வெற்றி பெற்றிருக்க அந்த 40 எம்பிகளை சேர்ந்த கட்சிகள் தான். சிஏ சட்டத்துக்கு எதிராக வாக்களித்த நபர்கள், வேளாண்மை சட்டத்துக்கு எதிராக வாக்களித்த நபர்கள், தமிழர்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றது என்ற காரணத்துக்காக தொடர்ச்சியாக பார்லிமெண்ட்ல முழங்கிய நபர்கள் இவங்க தான். அப்ப இங்க இருக்கிற உட்கார்ந்து கலாச்சிக்கு இருக்கிற நபர்கள் வந்து தமிழர்களுடைய உரிமைகளுக்காக கேட்கின்ற நபர்களை ஆதரிக்கணும் குறைஞ்சபட்சம். அதை விட்டுது வந்து நீங்க 40 பேர் என்ன போய் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப 40 பேருமே வந்து பாஜக ஆதரவு தெரிவிச்சலாமா? என்னடா தற்கொலைத்தனம் பேசுறீங்க? குறிப்பா நாம் கூம்பிட்ட கட்சி கூம்பிட்ட தம்பி தான் தற்கொலைத்தனம் பேசுறாங்க. இந்த மாதிரி மக்களே நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம தமிழ் இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்தை அடுத்தடுத்த திருப்பங்கள் தொடர்ச்சியாக ஏற்பட்டுட்டே இருக்குது. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு எல்லாருமே கண்டிப்பா நம்மள இந்திய நாட்டின் அரசியல் களம் என்னன்றதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மீண்டும் ஒரு முறை பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு ஆயுதமே அரசியல் தான். அரசியல் அதிகாரம் பெற்றால் மட்டும்தான் அனைத்து மக்களுக்குமே விடிவுகள் பிறக்கும் என்பதனை கூறிக்கொண்டு, அரசியல் அறிவோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று புரட்சி செய்கின்ற புரட்சி நம்பர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.